Dindigul அஞ்சலி ரவுண்டானா அருகே காற்றாலை ஏற்றி வந்த லாரி மழைநீர் வடிகால் ஓடையில் சிக்கிக் கொண்டது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லக்கூடிய அஞ்சலி ரவுண்டானா பைபாஸ் சாலையில் திருச்சியிலிருந்து காற்றாலையினுடைய உதிரி பாகங்களில் உருளை ஒன்றை லாரியில் ஏற்றி வந்த பொழுது இன்று அதிகாலை அஞ்சலி பைபாஸ் அருகே சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் ஓடை அருகே அந்த காற்றாலை ஏற்றி வந்த கண்டெய்னர் லாரி சரிவில் சிக்கிக் கொண்டது. இதனால் போக்குவரத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உடனடியாக லாரி சிக்கிக் கொண்டதை அறிந்த தாடிக்கொம்பு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போக்குவரத்தை சரி செய்யும் விதமாக செயல்பட்டனர். அதனைத் தொடர்ந்து தாடிக்கொம்பு போலீசார் லாரியை அப்புறப்படுத்துவதான முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
Check, check it out.